என்னடா விஷ்ணு வந்து கடந்த சில பதிவுகளாக, அது குறிப்பாக வள்ளலார் சீரீஸ்னு ஆரம்பிச்சோன்னே வெள்ளை சட்டையிலேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன எதுக்கு இந்த வெள்ளை சட்டை, ஒருவேளை இவரும் அந்த குரூப்பாக இருக்குமோ இல்லை இந்த குரூப்பாக இருக்குமோ அப்படின்னு சிலரோட மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது. கமெண்ட்லேயும் பார்த்தேன் நான். இப்போது என்னென்னா வந்துட்டு ஏன் இந்த வெள்ளை சட்டை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு வந்து ப்ளூ கலர் சட்டை தான் போட்டிருப்பேன். அந்த ப்ளூ சட்டையை வந்து துவைக்க போட்டாங்க எங்கள் அம்மா. வேறு ஷர்ட்டு வந்து அவசரத்துக்கு இல்லைன்னு சொல்லி இந்த வெள்ளை சட்டையை போட்டு வந்தேன். அதுதானே தவிர உடனே வந்து இவரும் வெள்ளை கலர் சட்டை வெள்ளை கலர் வெள்ளை சட்டை போடாத அது தேவையில்லைன்னு பேசினவனே வெள்ளை கலர் போட்டு வந்து உட்காந்து பேசுகிறான்னு வந்து நினைக்காதீங்க. ஏன்னா சட்டை இப்போதைக்கு இதுதான் கிடச்சிது, அதனால டக்குன்னு ஒயிட் கலர் கூடி எடுத்து போட்டு வந்து இந்த பதிவை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமராக கொடுக்கணும், ஏன்னா எதுக்குள்ளேயும் வந்து நம்மளை வந்து சேர்த்துறக்கூடாதுங்கிறக்காக இந்த டிஸ்க்ளைமர் கொடுத்தேன், அவ்வளோதான். சரிங்களா? இப்போது கேமராமேன் ஓகே தானே disclaimer? Okay, thumbs up symbol காட்டிட்டார், right. அப்போ ஃபார்வர்ட் பண்ணலாம் அடுத்த இதுக்கு. இப்போது இதை நம்ம எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வள்ளலார் சீரீஸோட எபிசோட் ஃபோர் ஃபோருன்னு நினைக்கிறேன், இல்லைன்னே ஃபைவாக இருக்கலாம், கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தால் கரெக்ட் பண்ணிக்கோங்க. எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் பார்ட்லேயே பார்த்துருப்போம், பிரம்மாவை வந்து முருகன் சிறை வைத்ததற்கான காரணம் என்ன, அவரோட படைப்பு தொழிலை பிடுங்கி இவர் எதுக்கு செஞ்சாரு, இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவ விளக்கம் என்ன, இதை வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கதையை வந்து நம்ம ஒரு சின்னதா ஒரு பிரீஃபா தெரிஞ்சுக்கலாம் என்ன நடந்துச்சுன்னு. பிரம்மா தான் வந்து படைப்பு தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ படைப்பு தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது முருகன் என்ன பண்றாருன்னா வந்துட்டு இவர் படைப்பு தொழில் பண்றதை பார்த்துட்டு இவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஓம் எனும் பிரணவ பிரணவத்துக்கு உனக்கு விளக்கம் தெரியுமா பிரம்மா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சரி ரைட்டு உனக்கு இதே தெரியல, நீ என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் போய் சிறையில இரு, உன் தொழிலை நான் செய்யறேன் அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாருன்னா இவர் வாங்கி படைத்தல் தொழில செய்ய ஆரம்பிக்கிறாரு. முருகன் எழுதின தலையெழுத்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், சுபிக்ஷமா இருக்கும் இல்லையா? அப்ப என்ன ஆகுதுன்னா வந்துட்டு இப்போ ஒரு படைத்தல் அப்படின்னா வந்து அந்த இடத்துல அழித்தல் அப்படிங்கிறது இருந்தாதான் சமமா இருக்கும். இவர் வந்து படைத்தல் மட்டும் பண்ணும்போது எல்லாமே வந்து தூய்மையான உயிர்களா வருது, எல்லாமே மரணத்தை வென்ற உயிர்களா வருது. அப்ப என்ன ஆகுதுன்னா வந்துட்டு ஒரு சமநிலை குறைவு அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த விஷயம் வந்து சிவனோட காதுக்கு போகுது. அப்ப அவர் வந்து என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஓமோட பிரணவ மந்திரம் தெரியல, பிரம்மா வந்து எப்பவும் போல ஆணவமா பேசியிருக்கிறாரு சில விஷயங்கள். அப்ப முருகன் என்ன பண்றாரு, சிறையில தூக்கி அடைச்சிட்டாரு, இவர் தான் தொழில் பண்றாரு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல சிவன் போறாரு. போயிட்டு சரிப்பா மறுபடியும் இவர் முருகர் விட்டு வச்சாரா, அப்போ விட்டு வைக்கல. போயிட்டு சிவன் கிட்ட போயிட்டு ஓமோட விளக்கம் என்ன சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. என்னதான் சிவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலும் இவர் என்ன பண்றாருன்னா வந்துட்டு சரி எனக்கு வந்து நீங்களே வந்து ஒரு குரு நீ சொல்லிக் கொடுங்க அப்படிங்கும்போது, அப்ப இந்த இடத்துல நான் குரு, குருவுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரங்கும் போது சிவன் என்ன பண்றாருன்னா அப்பேற்பட்ட சிவனே வந்துட்டு முருகனிடம் வந்து காதுல வந்து இந்த உபதேசம் வாங்குறாரு. இந்த போட்டோ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சிவனுக்கு வந்து முருகன் வந்து உபதேசிக்கிறதுன்னு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இதுதான் பாத்தீங்கன்னா இந்த கதையோட ஒரு அவுட்லைன். இதை பத்தி டீட்டெயில்டா வேணும்னா நிறைய பக்தி சார்ந்த மார்க்கங்களே இதோட விளக்கங்கள் இருக்கும், அங்க போய் நீங்க பாத்துக்கலாம். இப்போ நம்ம இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இதுக்கான யோக விளக்கம் என்ன, ஞான விளக்கம் என்னன்னு பார்க்க போறோம். இப்ப அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப யூடியூபை திறந்தா நிறைய வீடியோஸ் நிறைய பிளாட்ஃபார்ம்ல வருது. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா டெக்னாலஜி பத்தி வருது, எல்லா ஸ்போர்ட்ஸ் பத்தி வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆன்மீகத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து வந்துட்டு தான் இருக்குது எக்கச்சக்கமா. இப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் பார்த்துட்டு வருவீங்க, எல்லா பக்கமும் போயிட்டு வர மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவீங்க. இப்போ இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு விஷயத்தை எடுக்கும்போது இப்போ இந்த சாட் ஜிபிடி ஏஐ பாட்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அது என்ன பண்ணும், நீங்க கொடுக்குற எல்லா ப்ராம்ப்டையும் வச்சு புதுசா ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணும். அதே மாதிரிதான் நம்ம மனமும் நீங்க எல்லா பக்கமும் தேடி வச்சிருக்க விஷயத்தை வச்சு புதுமையா உங்களுக்கு ஒன்று கிரியேட் பண்ணி காட்டு இல்லாத ஒரு விஷயத்தை. அப்ப நீங்க ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோன்னு குழப்பத்துக்குள்ள போக வேண்டியதா இருக்கும். இப்போ இந்த நம்மளோட Maghaaram இந்த சேனல் எதுக்கானதுன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஞான பாதையில பயணிச்சு யோகத்தின் வழியாக வந்து இறைவனை அடைதல் எப்படி, இறைநிலையை எப்படி அடைவதுங்கிறதுக்கான உண்மையான விஷயங்களை மட்டும்தான். இப்ப நீங்க எல்லா வீடியோவும் எடுத்து பாருங்களேன், உண்மையான தெளிவு மட்டும், யாரும் பேசாத விஷயங்களை தான் வந்து நம்ம பேசியிருப்போம். அப்போ இந்த மாதிரி பதிவுகள் பாக்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள இருக்கீங்கன்னா ஞான மார்க்கத்துல போறவங்க, யோக நிலையில வந்து உயர்ந்து போகணுங்கிறவங்க மட்டும் இந்த சேனலை பாருங்க. இல்ல அப்படின்னா வந்துட்டு நான் வந்துட்டு மற்ற விஷயங்களையும் பாக்குறேன்னா ஒரு சில சேனல்கள் இருக்காங்க. இந்த சனி பிரதோஷத்தை நீங்கள் அனுசரித்தால் ஐநூத்தி இருபத்தி ஏழு சனி பிரதோஷங்களை வந்து அனுசரித்து அனுசரித்ததுக்கு வந்து சமம் பாருங்க, அந்த மாதிரி வந்து வீடியோஸ் போடுறது. இல்லைன்னா வந்துட்டு இந்த ஒரு சந்திர கிரகணம் போதும் உங்கள் வாழ்க்கையவே மாற்றிவிடும், இந்த மாதிரி பதிவுகளை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோஸ் பார்க்க வேண்டாம். ஏன்னா இது உங்களுக்கான பதிவுகள் அல்ல. அதை தாண்டி வரும்போது உங்களுக்கு இந்த பதிவுகள் வந்து கண்டிப்பா வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ எதுக்கு இதை வந்து சம்பந்தமே இல்லாம பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இதுக்குமே வந்து ஒரு சம்பந்தம் இருக்கு. அது என்னங்கிறது இந்த பதிவு முடியும் போது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த இடத்துல இந்த புராண கதை நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுல இதுல வந்து வள்ளலார் எப்பவும் போல வந்துட்டு எந்தெந்த கேரக்டருக்கு வந்து என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்குங்கிறத இந்த இடத்துல சொல்றாரு. பிரம்மா முதல்ல பிரம்மா வந்து எதை வந்து ஒப்பிடுது ஒப்பிட்டு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா சுத்த மனமே வந்து இந்த இடத்துல பிரம்மா. இந்த சுத்த மனமான பிரம்மா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சுத்த அறிவான முருகன் வந்து சிறை வைக்குது. இதுக்கான விளக்கத்தை தெளிவா ரொம்ப தெளிவா பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து அதுக்கு முன்னாடி வந்து நான்கு மார்க்கங்கள் ஆன்மீகத்துல இருக்குது. சரியை, கிரியை, யோகம், ஞானம். இத இதுல வந்து முதல்ல பாத்தீங்கன்னா இந்த சுத்த மனம் வந்து மேற்கொள்றது எதா இருக்கும்னு பாத்தீங்கன்னா சரியையும் கிரியையும் எடுத்துக்கும். சரியைனா என்ன? முழுக்க முழுக்க பக்தி. பக்தினா கோயில் சார்ந்த விஷயங்கள், வழிபாடுகள். அந்த கோயில் சார்ந்த விஷயங்களை சென்று பக்தியில மூழ்கி அதுல இருந்து இறைவன் வந்து வெளியே இல்ல உள்ளதா இருக்காருன்னு வந்து ரெண்டாவது எங்க வரும்னா கிரியை, சரணாகதி நிலைக்குள்ள வரும். அப்ப இந்த கிரியைக்குள்ள வரும்போது இறைவனை தேடுறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கறது பார்க்கும். இந்த சுத்தமனம் என்ன பண்ணும்னா இது ரெண்டே நல்லா இருக்குன்ட்டு இதுக்குள்ள வந்து நிக்க ஆரம்பிக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா சிறைப்படுதல் அப்படிங்கிறது. இந்த யோகம் ஞானம் யாருக்கு இருந்துன்னு பாத்தீங்கன்னா சுத்த அறிவோட கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த யோகமும் ஞானமும் வரும். ஏன்னா சுத்த அறிவு இருந்தால் மட்டுமே யோகமும் ஞானமும் விளங்குமே தவிர நார்மலா இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு வெறும் சுத்த மனதை வைத்து கொண்டு யோகமும் ஞானமும் நமக்கு விளங்காது. இதை நான் சொல்லல, யோகத்துல உயர்ந்த நிலை போன அத்தனை மகான்களும் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு இப்ப நம்ம சொல்லணும்னா வள்ளலாருமே இதை தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த சுத்த மனமான பிரம்மாக்கு வந்து எதை பத்தின விளக்கம் இருக்காதுன்னு பாத்தீங்கன்னா ஓம்னு சொல்லப்படக்கூடிய இந்த பிரணவத்தின் விளக்கம்ங்கிறது சுத்த மனதிற்கு தெரியாது. இது எப்ப அதுக்கு தெரிய வரும்னா சுத்த அறிவு கிட்டதான் வந்து இதோட விளக்கம் இருக்கும். ஏன்னா விசாரித்தல், விசாரம் அப்படிங்கிறது எதை வச்சு பண்ணுவோம்? மனதை வைத்து பண்ணக்கூடியது விசாரம் அல்ல, நம்மளுடைய அறிவை வைத்து பண்ணக்கூடியது விசாரம். இதை வந்து நம்மளுடைய இந்த எபிசோடோட ரெண்டாவது பாகத்துல போட்டிருப்போம். இந்த பதிவை முடிச்சுட்டு அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான தெளிவு நிலை விளக்கம்ங்கிறது கிடைக்கும். இப்போ இந்த பிரம்மான்னு சொல்லப்படக்கூடிய இந்த சுத்தமனம் வந்து எந்த செயல்பாடுகள்ல சிக்கிக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்ச கிருத்தியங்கள்னு சொல்லப்படக்கூடிய தோன்றல், வளர்தல், குற்றம் நீக்கல், மலமவித்தல், கடைசியா பாத்தீங்கன்னா தெளிதல். இந்த அஞ்சுக்குள்ளேயே தான் வந்து சுத்தமா சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த அஞ்சை தாண்டி வெளியே வரும்போதுதான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பிரணவத்தின் ரகசியம் அப்படிங்கிறது இருக்குது. சோ இந்த பிரம்மான்னு சொல்லக்கூடிய இந்த மனம் இந்த அஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த சுத்த அறிவு என்ன பண்ணுதுன்னா அதை சிறை வச்சுட்டு, அதாவது அடுத்த டிரான்ஸ்பார்மேஷன் எடுக்குது. இதை வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து முழுமையான விஷயங்களை வந்து பார்க்க வருது. இந்த இடத்துல இந்த பதிவோட முழுமையான விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்க இதுக்கு பின்னாடி வர அடுத்த பதிவை பாத்தீங்கன்னா தான் இதோட தெளிவுங்கிறது கிடைக்கும். ஏன்னா சரியை கிரியை யோகம் ஞானம்னா என்ன? சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம், இந்த மாதிரி பதினாறு ஸ்டேஜஸ் வந்து இருக்குது. இதோட விளக்கம் என்னன்னு நமக்கு தெரியும் போது இப்ப நான் சொன்ன இந்த புராண கதையோட விளக்கம்ங்கிறது உங்களுக்கு அங்க வந்து தெளிவு பெறும். சோ அது வரைக்கும் காத்திருங்கள், அடுத்த பதிவுல சந்திக்கலாம்.